அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். நான் ஜெயராமன், தென்காசி மாவட்டம் என்எச் செவன் ஃபார்ட்டி ஃபோர் நஞ்சை மீட்பு மற்றும் சாலை மாற்றமைப்பு சங்கத்துடைய தலைமை ஆலோசனை ஆலோசகர். இங்கு தமிழ்நாடு மற்றும் பாண்டிச்சேரி மாநிலங்களின் மனித உரிமை காப்பாளர் கூட்டமைப்பு, மேலும் திருவண்ணாமலை மாவட்டம் மேல்மா சிப்காட் எதிர்ப்பு விவசாயிகள் சங்கம் ஆகியவற்றின் சார்பாக இந்த மேல்மா பகுதியில் சிப்காட் நிறுவனங்களுக்காக அடக்குமுறையில் விவசாய நிலங்களை கையகப்படுத்துவதை எதிர்த்தும் தங்கள் வாழ்வாதார உரிமையான முப்போகம் விளையும் நிலங்களை பாதுகாக்கும் வண்ணமும் அமைதியான வகையில் போராடி குண்டர் சட்டம் உட்பட பல்வேறு வழக்குகளில் கைது செய்யப்பட்டு சிறை சென்று மீண்ட விவசாயிகளையும் இந்த விவசாயிகளின் ஒவ்வொரு நியாயமான அசைவுகளுக்கும் தொடக்க காலம் முதலே துணை நின்று அவர்களின் வழக்குகளை துரிதமாக நடத்தி அவர்களை சிறை மீட்டு நீதி பெற்று தந்த இந்த அரங்கத்தில் வீற்றிருக்கும் திரு ஹென்றி தீபன் திரு ஹென்றி தீபன் உள்ளிட்ட மேன்மைமிகு வழக்கறிஞர் தகைகளையும் மனம் திரண்டு பாராட்டும் பகமாய் நடைபெற்று வரும் இந்த மாநாடு போன்ற மாபெரும் கூட்டத்துக்கு வருகை தந்துள்ள விவசாய பெருங்குடி மக்களையும் வழக்கறிஞர் பெருமக்களையும் மேற்படி வழக்கறிஞர் குழுக்களுக்கு பின்புலமாக சப்தமில்லாமல் அவங்களுடைய அலுவலகத்தில் இருந்து காகித பணிகளை செய்தரும் முகம் தெரியாத அலுவலக ஊழியர்களையும் இங்கே வருகை தந்துள்ள அரசியல் கட்சி தலைவர்களையும் பிரமுகர்களையும் என்னுடன் வருகை தந்துள்ள எங்கள் தென்காசி மாவட்டம் என்எச் செவன் ஃபார்ட்டி ஃபோர் நஞ்சை மீட்பு மற்றும் சாலை மாற்றமைப்பு சங்கத்தின் நிர்வாகிகள் மற்றும் உறுப்பினர்களான தம்பி காளியப்பன், மைத்துனர்கள் பவுன்ராஜ் என்கிற காசிராஜ், சக்தி முருகன், சகோதரர்கள் அபுபக்கர், சித்திக், ஐயர், ஆவுடையப்பன், ஐயப்பன், ராஜபாண்டியன், சுரேஷ்குமார், ஷாகுல் அமீது மற்றும் பத்திரிகை மற்றும் காட்சி ஊடக சகோதரர்களையும் மற்றும் ஏனைய பொதுமக்களையும் என் சார்பாகவும் எங்கள் சங்கத்தின் சார்பாகவும் முதற்கண் இருகரம் கூப்பி வணங்குகிறேன். நமது தமிழகத்தின் பல்வேறு மாவட்டங்கள் கடந்து இங்கிருந்து சுமார் அறுநூறு கிலோமீட்டர் தூரத்தில் வசிக்கும் எங்களையும் உங்களில் ஒருவராக எண்ணி இந்த சிறப்பான கூட்டத்தில் பங்கேற்க அழைத்தமைக்கு இந்த பாராட்டு விழா நிகழ்ச்சியை நடத்தி கொண்டிருக்கும் நிர்வாகிகளுக்கு என் சார்பாகவும் என் சங்கத்தின் சார்பாகவும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஆம், நானும் உங்களில் ஒருவன் தான். நானும் குண்டாஸ் விவசாயி தான். இந்த அரசு என்னையும் நயவஞ்சகமாக அறுபத்தி ரெண்டு நாட்கள் குண்டாசில் சிறையில் அடைத்து அழகு பார்த்தது, ஆனந்தம் அடைந்தது. இதோ இங்கே வீட்டிற்கும் திரு ஹென்றி அவர்கள், வழக்கறிஞர் கருணாநிதி மற்றும் பல்வேறு மனித உரிமை ஆர்வலர்கள் உள்ளிட்டோர் தலையிட்டு நீதிமன்றத்தில் வாதாடி உங்களைப் போலவே என்னையும் சிறையிலிருந்து மீட்டார்கள். இதற்காக இவர்களுக்கு நான் எத்தனை கோடி நன்றி சொல் சொன்னாலும் தகும். தமிழக காவல்துறை, தென்காசி மாவட்ட ஆட்சியர், N S seven forty four நால்வழிச்சாலை அதிகாரிகள், தென்காசி நாடாளுமன்ற தொகுதி உறுப்பினர் திரு தனுஷ் எம் குமார், வாசுதேவநல்லூர் சட்டமன்ற உறுப்பினர் திரு சதன் திருமலைக்குமார் மற்றும் உள்ளூர் நில மாபியாக்களின் கூட்டுச்சதியால் நான் கைது செய்யப்பட்டு மேற்படி குண்டா சிறைவாசத்தில் இருந்த நிலையில் எனக்கும் என் குடும்பத்தாருக்கும் ஏற்பட்ட மன உளைச்சல் மற்றும் பொருள் இழப்பு ஆகியவற்றை அலசி ஆராய்ந்த சென்னை உயர்நீதிமன்றத்தின் மதுரை கிளை நீதிபதிகள் தமிழக அரசுக்கு வன்மையான கண்டனத்தை தெரிவித்ததுடன் அரசுக்கு இருபத்தையாயிரம் ரூபாய் அபரா அபராதமும் விதித்தனர். குண்டாஸ் மேட்டரில் என்னன்னு கேட்டால் நிறைய நிறைய பேர் விடுதலை ஆகியிருக்கிறாங்க. விடுதலை நம்ம வழக்கறிஞர்கள் விடுதலை வாங்கி கொடுத்துருக்குறாங்க. ஆனால் முதல் முறையாக இந்தியாவிலேயே ஒரு அரசுக்கு நீதிமன்றம் குண்டாஸ் கைது செய்வதற்காக அபராதம் விதித்தது என்னுடைய வழக்கு தான் முதல் வழக்கு. சார் சரியா சார்? காசு வரல, அது இருக்கு, மேட்ரு இருக்கு. அதுக்கு தான் தலைவர்கிட்ட நான் கேட்க போறேன், தலைவர் மாதிரி எல்லாத்தையும் கேட்க போறேன். இருக்கு, ரைட். அந்த காசு இன்னும் வரல, பேசுவோம். நான் சிறை மீண்டு பதினைந்து மாதங்கள் கடந்த நிலையில் மேற்படி அபராத தொகையை தமிழக அரசு இதுவரை செட்டில் செய்யவில்லை எனக்கு. என் அன்பிற்கினிய பத்திரிகை மற்றும் ஊடக நண்பர்களே, இந்த செய்தியை நீங்கள் நமது மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்களுக்கு நினைவூட்டுவீர்களா? செய்வீர்களா? பத்திரிகை ஊடகம் செய்யுங்க, நினைவூட்டுங்கள். ஏன் இங்கு வீட்டிற்கும் நமது அண்ணாச்சிமார் திரு மல்லை சத்யா, திரு கே பாலு, திரு வன்னியரசு, திரு வேணுகோபால், திரு பார்த்தசாரதி, திரு சி மகேந்திரன், திரு புழல் ஷேக், திரு தூசி மோகன், திரு கே பாலகிருஷ்ணன், திரு கணேஷ்குமார், திரு அன்பு தென்னரசன், திரு முகமது ரபீக், திரு முரளிதரன், திரு மீ தா பாண்டியன், திரு ஹரிகிருஷ்ணன், திரு சுபா உதயகுமார் உள்ளிட்ட அரசியல் பெருந்தைகளும் நமது தமிழக முதல்வர் அவர்களுக்கு மிகவும் நெருக்கமானவர்கள் தானே, இல்லையா? நீங்களும் என் போன்றவர்களின் இழப்பீடுகளை தாமதமின்றி தர மாண்புமிகு முதல்வரிடம் வலியுறுத்தலாமே. அதற்காக எமது அட்வான்ஸ் நன்றிகளையா.
இந்த குண்டாசு எதுக்காக போடுறாங்க? நான் இது அவுட் ஆஃப் கண்டக்ஷனில் பேசுகிறேன். எதுக்கு போடுறாங்க? இந்த நம்மளுடைய நிலத்தை காப்பாற்றுறதுக்கு நம்ம போராடினா நம்ம மீது குண்டாசா? நான் இந்த இடத்துல ஹென்றி சாருக்கு இந்த என் பேப்பரில் இல்லை, பட் வந்துட்டு நான் இப்போ ஒரு கோரிக்கை வைக்கிறேன். அந்த ஏழு பேரும் குண்டாசில் எதுக்கு உள்ளே போட்டீங்க? அதுக்கு ஒரு நஷ்டஈடு கேட்டு ஒரு வழக்கு போடலாம் இல்லையா? ஏன் அவங்க தான் வழக்கு, அரசு மட்டும்தான் வழக்கு போட முடியுமா? நம்ம போட முடியாதா? போட்டு பார்த்துருவோமே. என்ன சொல்றீங்க? கோரிக்கை எழுப்புங்கள். ஓகே, வீட்டில் பொண்டாட்டி பிள்ளை பிள்ளையெல்லாம் விட்டுட்டு அம்மா அப்பாவெல்லாம் விட்டுட்டு அவங்க ஜெயிலுக்கு போகணும். என்ன காரணத்துக்காக போகணும்? என் நிலத்தை காப்பாற்றுறதுக்கு நான் ஏன் வயலில் இறங்கி போராடுறேன்? என்னத்துக்காக வந்துட்டு போகிற வந்துட்டு க குண்டாசில் அரெஸ்ட் பண்ணணும்? இந்த கேள்வி எல்லாருடைய மனசுலையும் வரணும். ரைட்டுங்களா? நீங்கள் திருப்பி ஒரு வழக்கை போடுங்க. ஏழு பேர் பேர்லையும் ஏழு வழக்கை போடுங்க, இல்லை ஒரே வழக்கை வேணாலும் போடுங்க. போட்டு எதுக்கு எங்களை உள்ளே வச்சா? என்ன தப்பு பண்ணோம் நாங்கள்? வெட்டினோமா குத்துனோமா? அது குண்டாசுக்குன்னு சில அளவுகள் இருக்குது. குண்டாசு யாரு உங்களுக்கு தெரியும். திருட்டு தொழில் செய்கிறவன், மணல் மாஃபியா, கள்ளச்சாராயம் காய்ச்சுறவன், செயின் அத்துட்டு போகிறவன், பிக் பாக்கெட்டுக்காரன், பெண் விபச்சாரம் பண்ணுறவன், வீடியோ பைரசி பண்ணுறவன், இந்த மாதிரி கேஸுகளுக்கு தானே குண்டாசு. நம்மளை நிலத்துக்காக நம்ம போகிறோம்னா அது எப்படி குண்டாசு ஆக முடியும்? இல்லை யாராவது காவல்துறை அடித்தாங்களா? நீங்கள் அடிச்சிங்களா? யாராவது அடிச்சிங்களா? காவல்துறை அடிச்சிங்க? நானும் அடிக்கலை, எனக்கும் குண்டாசு. என்னுடைய அறையில் வந்துட்டு ஒரு அதிகாரி வந்துட்டு வா இடத்த கொடுப்பா அப்படிங்கிறாரு. ஏன் இடம் வந்துட்டு ஆஃபீஸ் இடம் ஐயா பார்த்துருந்தா, வன்னியரசு ஐயா பார்த்துட்டு இருந்தாங்க இப்போ. ஓகே, இரநூத்தி ஐம்பது இன்ஜினியர்கள் வேலை பார்க்கக்கூடிய ஆஃபீஸு, சிவில் இன்ஜினியர்கள். இதே திருவண்ணாமலை மாவட்டத்திலையும் நான் வந்துட்டு ஒரு தொண்ணூறு இன்ஜினியர்களை வந்துட்டு ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் ரெக்ரூட் பண்ண பண்ணிட்டு போயிருக்கிறேன், வேலைக்கு எடுத்துகிட்டு போயிருக்கிறேன். சரிங்களா? நம்ம வேலை வாய்ப்பை உருவாக்குறோம். இவங்களும் சிப்காட் வேலை வாய்ப்பை உருவாக்குறாங்க. என்ன உருவாக்குறாங்கன்னு நமக்கு தெரியும்ல. யாருக்காக இந்த சிப்காட் சிப்காட் நிலங்களை வந்துட்டு கையகப்படுத்துறாங்கன்னு தெரியும்ல நமக்கு. அவங்க அவங்க பினாமிகளுக்காக கையகப்படுத்துவாங்க. உண்டா இல்லையா? அரசாங்கமாக வந்துட்டு மக்களுக்காக வந்துட்டு கையகப்படுத்துகிறாங்க. அரசு என்ன சொல்கிறது, கவர்மெண்ட்டே பினாமி ஆளுகளுக்காக கையகப்படுத்தி படுத்தி இடங்களெல்லாம் வந்துட்டு இது பண்ணுவாங்க. இருக்கட்டும், அது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஓகே, இந்த நிகழ்வின் மையப்புள்ளியான போராடி சிறை சென்று மீண்ட விவசாய சகோதரர்கள் மற்றும் அவர்களை சிறை மீட்ட வழக்கறிஞர் பெருமக்களுக்கு பாராட்டு தெரிவிக்கும் இந்த நன்னாளில் தென்காசி மாவட்டம் என்எச் செவன் ஃபார்ட்டி ஃபோர் நன்சை மீட்பு மற்றும் சாலை மாற்றமும் சங்கத்தின் சார்பாக நாங்களும் எங்கள் பாராட்டினை மனதார தெரிவித்துக் கொள்கிறோம். ஆம், ஒரு போராளியின் வலி இன்னொரு போராளிக்கு தானே தெரியும்.
செய்யாறு மேல்மா சிப்காட் பிரச்சனைகளை இங்கே நிறைய பேர் பேசிக்கிட்டு இருக்கிறீங்க, ரைட்டுங்களா? அதனால் வந்துட்டு நம்ம டயத்தை வந்துட்டு அது உள்ள அந்த சப்ஜெக்டுக்குள்ள நான் போகலை. ஓகே, கொஞ்சம் எங்கள் மேட்டரிலும் வருவோம் கொஞ்சம். எனவே கிட்டத்தட்ட நீங்கள் அனுபவிக்கும் வேதனையை போலவே நாங்களும் அனுபவிக்கும் மதுரை டு திருமங்கலம், மதுரை திருமங்கலம் முதல் கொச்சின் வரையிலான எங்கள் என்ஹெச் செவன் ஃபார்ட்டி ஃபோர் நாலு வழி சாலை திட்டத்தில் நடந்துள்ள பல்வேறு விதிமுறைகள் மற்றும் முறைகேடுகளை காலத்தின் அருமை கருதி முடிந்தவரை சுருக்கி தருகிறேன். சற்றே ஒரு ஐந்து முதல் பத்து நிமிடம் ஒதுக்கி செவிமடுக்குமாறு உங்கள் அனைவரையும் பணிந்து கேட்டுக்கொள்கிறேன். மேற்படி திட்டம் அலுவலகபூர்வமாக அறிவிக்கப்பட்ட தேதி இருபத்தி ஒன்று பத்து ரெண்டாயிரத்தி பதினெட்டு இன்றிலிருந்து சுமார் ஐந்தே கால் ஆண்டுகளுக்கு முன்னால் அறிவிக்கப்பட்டது. மாண்புமிகு திரு எடப்பாடியார் ஆட்சி காலம், அந்த டைமில் வந்துட்டு திரு எடப்பாடியார் வந்துட்டு திரு எடப்பாடியார் ஆட்சி காலம் அது. முன்னதாக பொதுமக்கள் கருத்து கேட்கணும் என்னும் போர்வையில் ஆட்சியாளர்களும் மாவட்ட அதிகாரிகளும் ஒன்றிய தேசிய நெடுஞ்சாலைத்துறை அதிகாரிகளும் சில பல நில மாஃபியாக்களுடன் கைகோர்த்து கொண்டு ரகசியமாக சில அறிக்கைகளை தயார் செய்து திட்டத்தை அறிவித்தனர். இருபத்தோரு நாட்களில் சம்பந்தப்பட்ட விவசாயிகள் தங்கள் ஆட்சேபனைகளை தெரிவிக்கலாம் என்னும் முன்னுரையுடன் இன்னார்ன அறிவிக்க பேர் சொல்லலை, யார் அதிகாரி என்ன அதிகாரின்னு சொல்லலை. என்ன அதிகாரம் பெற்ற அதிகாரிக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணுங்கன்னு சொல்லியாச்சு. அட்ரஸும் கிடையாது, பேரும் கிடையாது, ஒன்றும் கிடையாது. எங்கே போய் கான்டாக்ட் பண்ணுறது? நிலத்தை எடுக்க போகிறோம்னு சொல்கிறாங்க, இருபத்தொரு நாளைக்குள்ள ஆட்சேபனை வந்துட்டு தெரிவிங்கன்னு சொல்கிறாங்க. ஆனால் வந்துட்டு பேரு கிடையாது, அதிகாரிக்கு பேர் கிடையாது, அவருடைய பதவி கிடையாது, அதிகாரம் பெற்ற அதிகாரி. என்னத்தை சொல்ல? எங்கே போய் முட்டை முட்டினோம், முட்டி முட்டி தேடி தேடி அலைஞ்சோம், ஒரு வழியை கண்டுபிடிச்சோம், சங்கம்னு ஒன்று அமைச்சோம். இப்போ நீங்கள் அமைஞ்சிருக்கீங்க இல்லையா, இதே மாதிரி எல்லாரும் சேர்ந்து சங்கம்னு அமைச்ச பிறகு அதிகாரிகள் தன்னால் நம்மகிட்ட வர்றாங்க. அதுக்கு முன்னாடி ஆஃபீஸ் ஆஃபீஸை ஏறி இறங்கி பார்த்தோம், ஒன்றும் வழி இல்லை. சங்கத்தாம மக்கள் கூடுங்க, தன்னால் அதிகாரிகள் நம்மகிட்ட வருவாங்க. சரிங்களா? ஸோ ரேஷன் கார்டெல்லாம் திருப்பி கொடுக்குறா சொன்னோம், பொங்கல் படியை திருப்பி கொடுக்குறா சொன்னோம், பொங்கல் காசு கொடுத்தாங்களே நன்கொடை அந்த தைப்பொங்கல் அந்த காசை வந்துட்டு திருப்பி கொடுக்க சொன்னோடனே வந்துட்டு எல்லாம் டிஎஸ்பி எஸ்பி கலெக்டர் எல்லாரும் ஓடி வந்துட்டாங்க. ஐயா சாமி நல்லா இருப்ப, நீ பாட்டு வீடியோ எடுத்து போட்டுருவ, பணத்தை ஆயிரம் ரூபாய் நீ கொடுத்துட்டு எங்களை அசிங்கப்படுத்தி விட்டுருவ, நல்லா இருப்ப சாமி, அதை மட்டும் செய்யாதீங்க, மற்றதெல்லாம் செய்யுங்க அப்படின்னு சொல்லி அன்னைக்கு வந்து கையை காலை பிடிச்சாங்க அதிகாரிகள். புரியுதா அவங்களுக்கு? புரியுதா? பொங்கல் படி பைசா கொடுக்காங்களா, அந்த பைசாவை நீங்கள் வீடியோ வச்சு எடுத்துக்கிட்டு வந்து அதிகாரி திருப்பி கொடுங்க, அப்போ தெரியும் அவங்களுக்கு என்னன்ட்டு. பொங்கல் படியை திருப்பி கொடுத்தார்கள், பொங்கல் நன்கொடை பைசா திருப்பி கொடுத்தார்கள் அப்படின்னு செய்யுங்க. அதை நாங்கள் செஞ்சோம். அதுக்கப்புறம் அதிகாரிகள் வந்து ஐயா சாமி நல்லா இருப்ப, சேனலில் போட்டுறா, டிவி சேனலில் போட்டுறாது அப்படின்னு கெஞ்சுறாங்க. ரைட்டுங்களா? என்ன வேணாலும் நம்ம செய்யலாம் ஐயா, நம்ம மக்கள் ஒன்று சேர்ந்தால் நம்மளால் செய்ய முடியும். சரிங்களா? இதனிடையே எங்கள் சங்க அலுவலகத்துக்கு வருகை தந்த எங்கள் அன்பிற்கினிய நண்பர், இன்று நாம் எல்லோரும் போற்றி கொண்டாடும் திரு அருள் ஆறுமுகம் அவர்கள் அவர் எங்கிட்ட சொல்கிறாரு, எப்பா நீங்கள் அரசியல் கட்சியெல்லாம் வந்துட்டு டிபெண்ட் பண்ணாதீங்க, நீங்கள் விவசாயிகள் விவசாயிகளாக வந்துட்டு போராடுங்க, அரசியல் கட்சிகள் சேர்த்துக்கலாம்னு சொல்கிறாங்க. ஆனால் வந்துட்டு எங்களுக்கு வேறு வழி இல்லை அந்த நேரம். ஏன்னா இப்போ இந்த நிலங்கள், இந்த நாலு வழிச்சாலை திட்டத்தில் வந்துட்டு நிலங்கள் வந்துட்டு நிறைய திமுக அனுதாபிகள் நிர்வாகிகளுக்கு தான் நிறைய பேருக்கு போச்சுது. அதனால் நாங்களும் வந்துட்டு ஒரு கட்சி நிலைப்பாடு எடுக்க வேண்டிய சூழ்நிலை இருந்தது. இருக்கட்டும். இப்போ நான் நாங்கள் வந்துட்டு இங்கே வந்தது வந்துட்டு அருள் ஆறுமுகம் மற்றும் சகோதரர் அனைவருக்கும் வந்துட்டு ஒரு பாராட்டு தெரிவிக்கிறத வந்திருக்கிறோம். எங்களுடைய ஒற்றுமையை, உங்களுடைய எங்களுடைய ஒற்றுமை உணர்ச்சியை உங்களுக்கும் வந்துட்டு உங்கள் கூட நாங்கள் இருக்கிறோம் அப்படிங்கிறதான் சொல்கிற வந்திருக்கிறோம். இன்னும் சில விஷயங்கள் பேச வேண்டி இருக்குது, வேண்டாம் இப்போதைக்கு வேண்டாம், பிறகு பேசிக்கிறோம். மீடியாவுக்கு வேணால் நான் வந்துட்டு இந்த பேப்பர் கொடுத்துட்றேன். ஓகே. ஆனால் இப்போ அவுட் ஆஃப் கான்டெக்ட் ஒரு விஷயம் சொல்ல வேண்டியிருக்குது. நம்முடைய கோரிக்கை ரெண்டு விஷயம் பேச வேண்டியிருக்கு. நம்முடைய கோரிக்கையை வந்துட்டு அரசுக்கு எப்படி தெரியப்படுத்துகிறோம், என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்டால், நிறைய மீடியாக்கள் இப்போ பார்த்தீங்கன்னா வந்துட்டு இந்த இருக்குது, ஒரு கேமரா இருக்குது, அப்புறம் கை கேமரா வச்சு எடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. இதே இது ஒரு ஆளுங்கட்சி கூட்டம் இல்லை எடப்பாடி சார் கூட்டம் அப்படின்னா எத்தனை மீடியா வரும்? வருமா வராதா? நமக்கு ஏன் வர மாட்டேங்குது? ஏன்னா வந்துட்டு அந்த அவங்களுக்கு இந்த நிலத்தை எடுக்கிறதுக்குரிய ஒழிய வந்துட்டு நம்முடைய வழிகள் வந்துட்டு அவங்களுக்கு புரியலை. அப்போது நம்முடைய கருத்துக்களை, நம்முடைய செய்தியை வந்துட்டு அரசுக்கு எப்படி தெரிவிக்கணும்? நான் ஒரு விதமாக தெரிவிச்சுட்டு இருக்கிறேன், நாங்கள் வந்துட்டு ஒரு விதமாக தெரிவிச்சுட்டு இருக்கோம். எப்படின்னு கேட்டால், தமிழ்நாட்டில் இரநூத்தி முப்பத்தி நாலு சட்டமன்றங்கள் இருக்குது. சட்ட சட்டமன்ற உறுப்பினர்கள் இருக்காங்களா இல்லையா? அவங்க இரநூத்தி முப்பத்தி நாலோட மெயில் மெயில் ஐடியும் டவுன்லோட் பண்ணியாச்சு. நாற்பது எம்பிக்கள் இருக்கிறாங்க இல்லையா? அவங்களோட டவுன்லோட் பண்ணியாச்சு. அதில் முதலமைச்சர் இருக்கிறாங்க, அமைச்சர்களும் இருக்கிறாங்க, எல்லாம் இருக்கிறாங்க. மாவட்ட கலெக்டர்கள் அவங்களுடைய மெயில் ஐடியெல்லாம் டவுன்லோட் பண்ணியாச்சு. மத்திய அரசில் வந்துட்டு மத்திய அரசு அமைச்சர்கள் அவங்களோட மெயில் ஐடியெல்லாம் கிட்டத்தட்ட நானூற்றி எண்பது மெயில் ஐடிக்களை வந்துட்டு நான் வந்துட்டு டவுன்லோட் பண்ணி வச்சிருக்கிறோம். அப்போது ஒரு செய்தியை, நம்முடைய விவசாயிகளுடைய ஒரு பிரச்சனை, நம்ம போராடணும், கலெக்டர் சந்திக்க போனோம், அங்கே போலீஸ்காரன் அரெஸ்ட் பண்ணாங்க, இந்த மாதிரி எந்த விஷயமா இருந்தாலும் சரி உடனுக்குடன் வந்துட்டு அந்த மெயில் ஐடியை வந்துட்டு கிரியேட் பண்ணி வச்சுட்டு உள்ளே தள்ளி விட்டீங்கன்னு சொன்னால் ஒரே நேரத்தில் நானூற்றி எண்பது பேருக்கும் போகும். அதில் காப்பி வந்துட்டு என்ட்ரி சாருக்கும் இருக்குது, அவருக்கும் போகும். அங்கே என்ன பிரச்சனை நடந்திருக்கு அப்படிங்கிறத வந்துட்டு இந்தியா முழுக்க வந்துட்டு எல்லாருக்கும் வந்துட்டு ஒரே நேரத்தில் நம்ம செய்தியை கொடுத்துட முடியும். அப்போது ஒரு எம்எல்ஏ இன்னொரு எம்எல்ஏட்ட கேட்பாரு, ஏ என்னையா உங்கள் ஊரில் வந்துட்டு இந்த மாதிரி பிரச்சனையாம் இல்லை அப்படின்ட்டு. அப்போ இந்த எம்எல்ஏக்கு வேலை செஞ்சாகணும், அந்த பிரச்சனை மேலே ஒர்க் அவுட் பண்ணி ஆகணும், சரிங்களா? ஸோ இந்த மாதிரி வந்துட்டு வேலைகளை செய்யுங்க. இன்னொன்று வந்துட்டு ஹென்றி சார் வந்துட்டு எங்களுக்கு நிறையா ஹெல்ப் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அவங்க வந்துட்டு ஒரு எனக்கு தெரிஞ்சு வந்துட்டு ஒரு நாலஞ்சு விஷயங்களை வந்துட்டு இருக்குது. ஒன்று நம்ம தூத்துக்குடி ஸ்டெர்லைட் பிரச்சனை, ரெண்டாவது வந்துட்டு சாத்தான்குளம் ஜெயராஜ் பெனிக்ஸ் பிரச்சனை, அடுத்து இப்போ மூணாவது ஒரு பிரச்சனை மெயினாக வந்துட்டு பண்ணிட்டு இருக்கிறாங்க, அந்த ஆலங்குளமா அம்பாசமுத்திரம், அம்பாசமுத்திரத்தில் பல்வீர் சிங் அப்படிங்கிற ஒரு டிஎஸ்பி வந்துட்டு இந்த ப பையங்களோட பல்ல பிடிங்கிருக்கிறாரு. பல்ல கல்லை வச்சே அடிச்சு அடிச்சு உடச்சி பல்ல பிடிங்கிருக்கிறாரு. அந்த பல்வீர் சிங்கோட பல்ல பிடுங்கி ஜெயிலுக்குள்ளே போடுறதுக்கு நம்ம சார் வேலை பார்த்துருக்குறாங்க. அதுக்காக நீங்கள் எல்லாம் ஒரு கைதட்டு கொடுத்து அவரை வந்துட்டு ஊக்கப்படுத்துங்கள் என்று கோரிக்கை வைக்கிறேன். சரிங்களா? சரி, நன்றி. ஓகே, இன்னும் பேசலாம், பின்னாடி பேசுவோம். வணக்கம். இன்னும் வரணும். Thank you.